உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் இருபது முதல் முப்பதாம் திகதிக்கு இடைப்பட்ட காலத்தில் நடைபெறும் என கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட முடிவு தொடர்பான விவாதம் வரும் திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் நடைபெற உள்ளது. தொடர்புடைய முடிவு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் தேர்தல் ஆணைக்குழு மறுநாள் வேட்புமனுக்களை மீண்டும் கோர அதிகாரம் பெறும். அதன்படி குறைந்தபட்ச நாட்களுக்குள் தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஏப்ரல் பதினோராம் திகதி தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த திகதியில் தேர்தலை நடத்துவதில் பல நடைமுறை சிக்கல்கள் உள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னூற்று நாற்பது வகையான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட வேண்டும். இதற்கு குறைந்தபட்ச நேரம் போதுமானதாக இருக்காது. மேலும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காரணமாக ஏப்ரல் பதினோராம் திகதி தேர்தலை நடத்துவதில் நடைமுறை சிக்கல்கள் எழுகின்றன. இந்த சூழ்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த தேர்தல் ஆணைக்குழு அதிகபட்ச நாட்களை பயன்படுத்தும். அப்படி நடந்தால் தேர்தல் ஏப்ரல் இருபது முதல் முப்பதாம் திகதிக்கிடையில் நடைபெறும். அதன்படி இதற்கு மிகவும் பொருத்தமான திகதி ஏப்ரல் இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி ஐந்து ஆகும் என அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது.